இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடங்க இன்னும் சில மாதங்களே உள்ளன. அதற்குள் அனைத்து அணிகளும் தங்களது ரிட்டன்ஷன் லிஸ்டை தயார் செய்து கொண்டிருக்கின்றன. அதில் ஆல்ரவுண்டர்கள் யாரை தக்க வைக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து அணிகளுக்கும் சவாலாக இருந்து வருகிறது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எப்போதுமே சக்தி வாய்ந்த ஆல்ரவுண்டர்கள் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஹார்திக் பாண்ட்யா, போலார்ட், க்ரூணால் போன்றவர்கள் அந்த அணியின் முகமாகவே மாறினார்கள். இப்போ வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கு முன் மும்பை எந்த ஆல்ரவுண்டர்களை தக்கவைக்கப் போகிறது என்பதுதான் ரசிகர்களிடையே பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் இன்சைட் ஸ்போர்ட்ஸ் வெளியிட்ட தகவலின்படி மும்பை இந்தியன்ஸ் அணி வில் ஜாக்ஸை தக்கவைக்கவிருக்கிறது. இங்கிலாந்தை சேர்ந்த இவர் கடந்த சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடினார். அந்த அணியின் சார்பில் ரூ புள்ளி ஐந்து கோடிக்கு வாங்கப்பட்ட இவர் பேட்டிங்கிலும் பந்துவீச்சிலும் ஆதிக்கம் செலுத்தினார். கடந்த ஒரு சீசனில் மட்டும் இருநூற்று முப்பத்து மூன்று ரன்கள் குவித்த அவர் ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனால் அவரை மும்பை இந்தியன்ஸ் அணி தக்க வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவதாக மிட்செல் சாண்ட்னர். நியூசிலாந்தை சேர்ந்தவரான இவரை இரண்டு கோடிக்கு வாங்கியது. கடந்த சீசனில் இவர் பதிமூன்று போட்டிகளில் விளையாடிய இவர் பத்து விக்கெட்டுகளை வீழ்த்திய இவர் நாற்பது ரன்களை குவித்தார். மூன்றாவதாக மும்பை இந்தியன்ஸ் அணி தக்கவைக்க விரும்புவது ராஜ் பாவா. இவர் ஹார்திக் பாண்டியாவிற்கு பிறகு சிறந்த ஆல்ரவுண்டராக விளங்குகிறார்.